வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக தேமுதிகக்காரங்க தான் நிறைய பேர் வந்து கடலூர் எப்படி சார் எப்படி சார்னு கேட்டாங்க. க கடலூர் ஏற்கனவே ஃபைனல் ரிசல்ட் டோட்டலாக போடுறப்ப சொல்லியிருக்கோம். க கடலூர் என்ன அன்னைக்கு கிடைச்சதுன்னா, ஏறக்குறைய திமுகவும் அதிமுகவும் கடும் போட்டி தான். கடும் போட்டினாலும் மூணு முதல் நாலு பர்சன்ட் லீடிங் திமுகவுக்கு நமக்கு கடைசி கட்ட ஆய்வில் கிடைச்சதுனால திமுக வெற்றின்னு தான் நம்ம கொடுத்துருக்கோம். திமுக வெற்றின்னு கொடுத்து ஒன்று சொல்லியிருந்தோம். இதில் ஏதாவது சிறிய மாற்றங்கள் ஏற்பட்டால், காரணம் நாலு பர்சன்ட்லாம் என்ன ஆகுனா ரெண்டு பர்சன்ட் ஓட்டு சேஞ்ச் ஆனாலே இந்த ரெண்டை தூக்கி அங்கிட்டு போட்டாலே ஈக்குவலேட் ஆயிரும். அதனால தான் அதை என்ன சொல்லியிருந்தோம்னா, இதில் பணிகளில் எதிலாவது தொய்வு ஏற்பட்டால் அங்கே வந்து அதிமுக கூட்டணியே வெற்றி பெறும் வாய்ப்பும் ஏற்படும்னு நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்கோம். பேட்டியில் பதினஞ்சு ஒன்றும் இன்றைக்கி மாற்றலை, அன்னைக்கே சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைய களம் என்ன காட்டுகிறது என்பதை ஆராய்ந்த பொழுது அன்றைக்கே வந்து அவர் தங்கர் பச்சான் பாமக மூன்றாவது இடம்தான், அது தெளிவாக நமக்கு அன்றைக்கே வந்தது. இவ்வளவுக்கும் பாமக நல்ல வலுவுள்ள ஒரு தொகுதி கடலூர் தொகுதி. அதற்கு அதே சமயம் பாஜக மிக பலகீனமாக இருந்த ஒரு தொகுதி. அப்போ அவங்க ஒருத்தர் பலமாக இருந்து ஒருத்தர் பலகீனன்னா அந்த இருபது பெர்சன்ட் ரேஞ்சில் தான் நிற்க முடியும், அதுக்கு மேலே போக முடியல. ஏன்னா இருபது பெர்சன்ட்டாக அதை ஒட்டிய நிலைகள் தான். அதனால் அவர்கள் மூன்றாம் இடம் என்பது இதாயிருச்சு. இந்த இந்த இவர்கள் இருவருக்குமான திமுக கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு இரண்டுக்கும் இடையிலான ஒரு கடும் போட்டி தான் நடந்திருக்கு. நமக்கு எனக்கு முன்ன ஒரு இயக்கத்தில் பணியாற்றணும் இல்லையா, அதில் நண்பர்கள் நிறைய இருக்காங்க. ஏன்னா எனக்கு அன்றையிலேருந்து இன்று வரை அதே மாதிரி வேறு தொடர்புகள் நமக்கு இருக்கிறது கடலூர் போன்ற இடங்களில். எல்லா தகவலையும் எல்லாருக்கிட்டையும் கேட்டோம். கேட்குறப்ப என்ன கிடைக்குதுன்னா, குறிப்பாக திமுக நிர்வாகிகள், ஏன்னா அவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, வெற்றி உறுதியானா சொல்லிடுவாங்க. அவர்களை கேட்கும் பொழுது மிகவும் சலிப்புடன் பேசுகின்றனர். காரணம், இந்த தொகுதியில் இன்னொன்று, பணம் இறங்கலைனாலே எல்லாருக்கும் சலிப்பு வந்து சலிப்பு வந்துடுது. இந்த தடவை கடலூரும் பணம் இறங்காத ஒரு தொகுதியாக இருந்துள்ளது. மூன்று வேட்பாளருமே தரவில்லை. ஆக பணம் மூணு பக்கமே இறங்கலைங்கிறப்ப ஒரு சிறு தொய்வு இருக்குது. இருந்தாலும் வாக்கு சதவீதம் நல்லா தான் ஓரளவு நல்லா ஆயிருக்கு. காரணம், இருவரும் கடும் போட்டியாக இருந்துள்ளனர். ஏன்னா இதில் அவர் திமுக நிர்வாகிகள் பல பேர் நமக்கு பழைய நண்பர்கள், இன்றும் நண்பர்கள் தான், இன்றும் நண்பர்கள் தான். எப்படின்னு பொதுவாக தாங்க நம்ம பேசி பேசுகிறோம். கேட்குறப்ப அவர்களிடம் சோர்வு தென்படுகிறது, சோர்வாகத்தான் சொல்கிறார்கள். உதாரணமாக அவர்களிட்டிருந்து நம்ம கேதர் பண்ணதில் திட்டக்குடி, விருத்தாச்சலம் இந்த ஒரு மூணு சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறதுல தேமுதிக தான் கொஞ்சம் அதிகம் ஓட்டு வாங்குன்னு ஓப்பனாகவே சொல்கிறாங்க. அதற்கான காரணங்கள் என்ன என்றால், அவர்கள் எப்படி நமக்கு கிடைச்சது வந்து கொஞ்சம் லீடு கிடைச்சதே திமுக கூட்டணி. என்ன நடந்தது என்றால், அவர்கள் குறிப்பிடும் விஷயம், வன்னியர்களும் அதிகம், அந்த அளவுக்கு இணையான வாக்கு சதவீதம் பறையர் சமூக மக்களும் அதிகம், பட்டியல் சமூக மக்கள். ஏன்னா அந்த பட்டியல் சமூகம் பறையர் தான் அதிகம், பிற பிறவும் இருக்காங்க, அருந்ததியரெல்லாம் இங்கே இருக்காங்க. அந்த சமூகங்களின் வாக்குகள் தடம் மாறி விழுந்ததாக கூறுகின்றனர். என்ன காரணம் என்று கேட்டால், எப்படி விசிகா உங்களுக்கு ஒத்துழைக்கலையா நம்ம கேட்குறோம், ஒத்துழைக்கலையான்னு கேட்டால் எங்கெங்கே அவங்க வந்து இப்படி ஓப்பனாக பேசுகிறாங்க. அந்த கட்சி நிர்வாகி யாரும் பேசலை, அந்த மக்கள் நமக்கு வழக்கமாக போடுறவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, டெக்னிக்கலாக இங்கே கொண்டு வந்து அன்புமணி மச்சானை இறக்கிட்டால் நாங்கள் அவருக்கு ஓட்டு போடணுமா, திமுக கூட்டணின்னு சொல்லி ஓட்டு போட்டுறணுமா, நாங்கள் எங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும்னு இப்படிப்பட்ட ஒரு இது அந்த பட்டேல் சமூக மக்கள் மத்தியில், அதாவது அவர் விஷ்ணு பிரசாத்துக்கு ஓட்டு போட்டால் அது ஏறக்குறைய அன்புமணிக்கு போட்ட மாதிரி நினச்சிருக்கேன். ஏன்னா அவர் மச்சான் அவ்வாறான பதில். ஏன்னா அந்த நிர்வாகிகள் சொன்னது தான் இப்படி பதில் வருதுங்க சீனிவாசன். இப்போ நாங்கள் ஒரு இன்றைக்கி ஒரு முப்பது தொகுதிக்கு மேலே இப்போ முப்பது பூத்து மேலே போயிட்டு இப்போ தான் வந்தேன். அன்றைக்கி தேர்தல் அன்றைக்கி அவர் புலம்பிட்டார், போயிட்டு வந்தேன். இங்கே வந்து கொஞ்சம் அவங்க தான் லீடு எடுக்கிற மாதிரி, அதாவது ஒரு சார்பு நிர்வாகி இப்போ வாயிலிருந்தே அவங்க தான் கொஞ்சம் லீடுன்னு சொன்னால் அது கொஞ்சம் லீடு அதிகமாகவே கூட இருக்கக்கூடும். அதுதான் கள நிலவரம். ஏன்னா அவர் புலம்பிட்டார். பிறகு இன்னொரு நிர்வாகி வேறு பக்கம் அவரை கேட்டேன், அவரும் அந்த விருத்தாச்சலம் சைடு அவரும் அதே கொஞ்சம் இதாக தான் பேசினார். அவங்க ரெண்டு பேருமே இன்னொன்று சொல்கிறாங்க, கடலூர் அங்கிட்டு இருக்கிற இன்னொரு சட்டமன்றம் இது பண்ருட்டி, அந்த சட்டமன்றங்களில் நமக்கு லீடு எடுத்தால் நாங்கள் எப்படி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த சட்டமன்றங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அவர்களுடைய வார்த்தை வாதம் அந்த மாதிரி இருந்தது. காரணம் இங்கே இப்போ என்ன கேட்டேன், எப்படி அப்படி எடுக்க முடியுது திமுக கூட்டணியை விட தேமுதிக எப்படி எடுக்குது அதிமுக கூட்டணின்னா, அதிமுகவும் வலுவாக தான் இருக்குது. தேமுதிகவுக்கு அந்த அனுதாப ஓட்டு, ஏன்னா அவர் திட்டக்குடியும் கடந்த காலங்களில் எம்எல்ஏ இருந்திருக்காங்க, விருத்தாச்சலமும் எம்எல்ஏ இருந்திருக்காங்க, அவர் இருந்திருக்காரு, பண்ருட்டியும் எம்எல்ஏ, இப்படி கடந்த காலங்களில் அங்கே எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருந்திருக்காங்க. இருந்ததுனால அந்த பகுதியில் தேமுதிக ஒரு காலத்தில் மிக வலுவாக இருந்த பகுதி.
இப்போ எல்லாம் கரைஞ்சிருந்தாலும் இப்போ எல்லாம் அந்த அந்த ஒரு அனுதாப ஓட்டில் நம்ம பழைய கட்சிக்கு போடணுங்கிற அந்த ஆதரவு பலதரப்பு சமூகத்திலிருந்தும் வருது. அது வந்து அது மட்டும் இல்லை, அந்த கேண்டிடேட்டு சிவக்கொழுந்துங்கிறவர் மேலே எந்த ரிமார்க் இல்லை. அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்திருக்காரு, எந்த ஊழல் அப்பழுக்கற்ற ஒரு மனிதர், நல்லவர், அனைத்து தரப்பினரும் மிக இயல்பாக பழகக்கூடிய ஒரு நல்லவர், நேர்மையானவர். அப்படிங்கிறதுனால அந்த இமேஜும் அவர் உள்ளூர்காரராகிறார். மற்றவங்க வந்து ரெண்டு பேருமே வெளியூர் செட்டில்டில் உட்காந்துருக்காங்க. அந்த ஒரு இமேஜும் அனைத்து தரப்பு சமூக மக்களிடமும், அதாவது விஜயகாந்த் கட்சியின் மீதான ஒரு அனுதாபம் ப்ளஸ் உள்ளூர்காரர், மற்றவங்கெல்லாம் வெளியூர், இதெல்லாம் சேர்த்து தேமுதிகவுக்கு அங்கு வாக்குகளை சற்று கூடுதலாக பதிவை தந்திருக்கின்றது. அப்போ சிறிய எட்ஜு வெற்றியில் இருந்த திமுக அதை நழுவ விட்டு கடும் போட்டிக்கு கொண்டு வந்திருக்கிறது. இதை நம்ம கடலூர் பகுதியிலையும் விசாரிக்கிறப்ப அவங்க அந்த சொல்லுவாங்க, நெக் டு நெக்கு தாங்க கடலூர் இந்த சட்டமன்றங்கள்லாம் இருக்குது, சொல்ல முடியல, அந்தளவுக்கு ரெண்டுமே சம போட்டியாக இருக்குதுன்னு அந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்குறப்ப ஒருவேளை சிறிய எட்ஜு தேமுதிகவுக்கு இங்கே கிடைக்கலாம், இல்லை அதை உறுதி சிறிய எட்ஜெல்லாம் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் திமுக வெற்றி என்ற நிலை, உறுதியான நிலை மாறி கடுமையான சம போட்டி என்பதுதான் கடலூரின் இன்றைய நிலை. எண்ணிய எண்ணி போடுற அன்னைக்கு தான் கடலூருடைய முடிவு யார் வெற்றி என்பது தெரிய வரும் என்பதே உண்மையான கடலூரின் இன்றைய கள நிலவரமாகும். வணக்கம்.